கடந்த 2020 முதல் 2023 ஆகிய கல்வி ஆண்டுக்கான 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு எஸ்டி, எஸ்சி மாணவ மாணவிகளுக்கு ஆதார் இணைப்பு இணையவழி வாயிலாக கல்வி ஊக்கத்தொகை கிடைக்கப்பெறாத மாணவர்களுக்கு முகவரி மூலம் காசோலையாக வழங்கக் கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கடந்த கல்வியாண்டில் 11 மற்றும் 12 வகுப்பு மாணவ மாணவியர்களுக்கு வழங்க வேண்டிய கல்வி உதவிகளை இணைப்பு கணக்கு மூலம் ஜாயிண்ட் அக்கவுண்ட் இணைய வழியில் வழங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. கல்வி உதவித்தொகை விண்ணப்பித்த மாணவர்கள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு தமிழகம் முழுவதும் வெவ்வேறு கல்லூரிகளில் படித்து வருகின்றனர். இதுவரையில் விடுபட்ட மாணவர்களுக்கு வழங்காத நிதியை வேறொரு பயன்பாட்டிற்கு அரசு எடுத்து செலவு செய்து விடுமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. ஆகையால் கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பித்த மாணவ மாணவியர்களுக்கு ஆதார் இணைப்பு கணக்கில் உள்ள முகவரி மூலம் காசோலையாக வழங்கிட ஆவணம் செய்யக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
விடுபட்ட மாணவர்களுக்கு, விடுபட்ட மாணவர்களின், விடுபட்ட மாணவர்களின் ஆதார் இணைப்பு கணக்கில் உள்ள, ஆதார் இணைப்பில் கணக்கில் உள்ள முகவரிக்கு காசோலையாக வழங்கிடு. முகவரிக்கு காசோலையாக வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. அரசே வழங்கிடு.